செல்லக்குட்டி வானதி, நீ யாரு குட்டி போடு. வானதி
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
வானதி தான் வானதி நீ பாரு வானதி, இதை போ சொல்லு. வேணாம் போ, படுத்துக்க வேணாம் போ, போ நீ வேணாம். வானதி நான் தான் ஃப்ரெண்டு. சரி வானதி, சரி சரி சரி.
ஷோ கோவம் வருது பாரு.
வானதி சொல்லு. விடமாட்டேன். நான் உன்னை கண்டுக்க மாட்டேன், நீ என்ன பண்ணாலும்.
நீ நவுத்தி விடு, நவுத்தி விடு. இந்த படுத்துக்குது பாரு அப்படியே.
யார் நீனு? உங்க அம்மாட்ட போ. வானதி வானதி.
ஷோ ஷோ வானதிட்ட சண்டைக்கு போகுது.
வானதி தங்க பிள்ளை. கோவம் வருது வருமா? வானதி தான் என் குட்டி, நீ போ.
ஷோ ஷோ
நீ போ, வானதி தான் என் குட்டி, போ போ. வானதி இப்ப கோவம் வருமா? வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டா.
கூப்பிடுது பாரு.
சரி வா வா, குட்டி தான் நல்லது, குட்டி தான் நல்லது. சரி சரியா, படுத்துக்கிறியா, தூங்குறியா?
ம் இறக்கி விடு ஜனனி அதை.
அவ்வளோதான் போ. ஓடி கூப்பிடுதுமா காலால இங்க பாரு.
ம்
முடியாது நீ,
ஐயோ
உன்னை சொல்லி விட முடியாது, தள்ளி போ. சரி போ போ.
இல்லையம்மா உங்கள் அம்மாட்ட போ.
இன்னைக்கு தான் வானதியே மாறிக்கொண்டிருக்கு. உன்கிட்ட வரமாட்டேன், வரமாட்டேன். வானதி இந்த காலு, இந்த காலு முட்டுற மாதிரி வருமா?
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
எப்படி படுக்குது பாரு.
நம்ம தூக்கிட்டோம்னா
எனக்கு இல்லை, அது இடத்த பிடிக்குதான்.
வெள்ளையம்மா, வெள்ளை.
பாரு, நீ பக்கெட் பிரியாணி தான் பாரு.
வெள்ளையம்மா
என்னது?
உளுந்து அது எப்படி படுத்து கிடக்கு பாருங்க.
தொப்புன்னு வந்து படுத்திருப்பான் மடியில.
வானதி, ஐயோ, புள்ளைக்கு அரிக்குதுடா, பிள்ளைக்கு அரிக்குதுடா, பிள்ளைக்கு அரிக்குதுடா, பிள்ளைக்கு. ஐயோ ஐயோ. ம், சரி.
வானதி வந்து வெள்ளையம்மாவை கொஞ்சுது, இது போய் முட்டுது. அது இது எப்படி உளுந்து படுத்து கிடக்கு பாருங்க.